Hello friends, Kerala lottery ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நமக்கு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, லைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதிக அதிகமாக லைக் பண்ணுங்கள் நண்பா. என்ன எதனால் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து இந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ண பண்ண தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாகிட்டு போகும்போது தான் வந்து நமக்கும் வந்து கரெக்டாக கெஸ்ஸிங் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ஆர்வமாகவும் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு காரணத்துக்கு வேண்டி தான் சொல்கிறோம், மற்ற எதுவுமே இல்லை நண்பா. ஓகே, நம்ம ஆறாந்தேதி ரிசல்ட்டு பார்க்கலாம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. நமக்கு பொறுத்தவரை பி போர்டு மட்டும்தான் நமக்கு வந்து ரெண்டு ஏழு வெற்றி வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஜஸ்ட்டு ஒரு மிஸ்னால், ஜஸ்ட்டு ஒரு நம்பர்னால் ஆட்டமே மிஸ் ஆகி போச்சு. மற்ற ஒன்றுமே இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரம் வந்து வெற்றி கொடுத்துருவோம். ஆல் போர்டை பொறுத்தவரை இன்றைக்கி செவன் வச்சு டபுள் வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நேற்றே நம்ம சொல்லி தான் கொடுத்துருந்தோம். அதாவது ஏழு ஒன்று எட்டு ரெண்டு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது, உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி தான் நம்ம நேற்று கொடுத்துருந்தோம். இன்றைக்கி டபுள் வெற்றி நமக்கு ஏழு கிடச்சிருக்கு. ஆல் போர்டு பொறுத்தவரை ரெண்டு சூப்பரான வெற்றி. ஓகே நண்பா, நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். ஏழாந்தேதி கெஸ்ஸிங்கு Kerala lottery ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை எட்டு அஞ்சு ஒம்பது இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது. பி போர்டை பொறுத்தவரை ஏழு ரெண்டு மூணு ஜீரோ. சி போர்டை பொறுத்தவரை ஒன்று நாலு ஆறு. நண்பா, கேஎல்டிஎல் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொல்லி நீங்கள் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா த்ரீ டி ஃபோர் டி ஆஃபர்லாம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏபி பொறுத்தவரை தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. பிசி பொறுத்தவரை எழுபத்தி ஏழு ஜீரோ ஒன்று முப்பத்தி நாலு. ஏசி பொறுத்தவரை எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு தொண்ணூத்தொன்று. ரொம்ப த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருங்க பாருங்கள். நானூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தொம்போது நூற்றி அறுபத்தெட்டு நானூற்றி எண்பத்தாறு நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி முப்பத்தொன்று நூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி இருபத்தி மூணு நானூற்றி இருபத்தி ஆறு நூற்றி எழுபத்தஞ்சி. த்ரீ டி பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி முப்பது முந்நூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தொம்போது. ஆல் போர்டை பொறுத்தவரை ஏழு மூணு எட்டு ஒன்று இல்லாமல் நாளைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லி தான் கொடுக்குறோம் பாருங்கள். ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம்.